உனக்கெல்லாம் வாங்கி தரணும்னு நினைக்கிறாள, அவளை சொல்லணும். உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு பப்ஜி ஆடுறா, வார்த்தைக்கு வார்த்தைக்கு உன்னை மாமா மாமான்னு கூப்பிட்றா. அவளை எப்போ திட்ட உனக்கு மனசு வந்தது? வெய்.
மாமா.
நேத்து ரொம்ப திட்டிட்டேன்ல, சாரி.
ஐயோ மாமா, நான் தான் மாமா மக்கு சாம்பிராணி. எனக்கு ஒன்றுமே தெரில, நான் தான் சாரி.
அம்மா, உனக்கு என் மேல கோவமே வராதா?
வராது மாமா.
ஏன்?
என்னை திட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கேன். வெளியே என்னதான் நீங்கள் வெறப்பாக காட்டிக்கினாலும் உள்ளுக்குள்ள ஸ்வீட் மாமா.
ஓ, என்ன தெரியும் சொல்லு பாப்போம்.
சரி சொல்கிறேன். நல்லா இருக்கா?
ரொம்ப கேவலமா இருக்கு. இவ்வளோ அழகா இருக்கேடி. ஏண்டி, சென்னையில இருந்தப்போ என்னைக்காவது இந்த ட்ரெஸ் போட்டிருக்கியா? இப்போ ஊருக்கு போனதுக்கு அப்புறம் மட்டும் போட்டு என்ன வெறுப்பேத்துறியா?
சாவு சா.
மாமா, அந்த பிள்ளை செத்துட்டாங்க மாமா.
கோவக்கார பொண்டாட்டி. ஏ ஏ பாத்ரூம் சட்டையை நாசம் பண்ற.
இல்ல மாமா, அதோ நான் துவைக்கிறதுக்காக எடுத்தேன் மாமா.
யாருடி அது? உனக்கு சட்டனா எனக்கு புடவை. ரொம்ப மிஸ் பண்ண வைக்கிறாளே. அப்புறம் மிஸ் பண்றியாடி என்ன? ஏய், யாருக்கு வேணும் புளி தொக்கு தக்காளி தொக்குலாம்? எனக்கு வீட்டுல புளி தொக்கு இருக்கா? எங்க எங்க? தான். இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கியே, ஆனா இன்னொன்னு தெரியாம போயிடுச்சே.
இன்னொன்னு என்னது மாமா?
வெளியே வந்து பாரு.
வெளியே.